பஞ்சபூதங்கள் படைத்து, பஞ்சபூதங்கள் சார்ந்து வாழும் உயிரினங்களை படைத்து, அந்த உயிரினங்களின் மேலான மனிதனை படைத்த பேராற்றலுக்கு புகழ் அனைத்தும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். குளித்ததுக்கப்புறம் எப்படி துடைக்கிறது அப்படிங்கிற பதிவு போட்டிருந்தோம். அதேமாரி சில நாட்களுக்கு முன்பு சளி பிடிச்சா எந்த மாதிரியான வாழ்வியல் நடைமுறையும் நம்ம வீட்டருகே கிடைக்கும் சின்ன சின்ன செடிகளையும் இந்த மழைக்காலத்தில் வளரக்கூடிய செடிகளையும் வைத்து மருத்துவ ஆலோசகருடைய ஆலோசனையோடு சேர்ந்து எப்படி நம்ம சளியை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு பதிவாக போட்டிருந்தேன். அந்த பதிவில் சளி அப்படிங்கிறது காரணம் என்னங்க, எதனால் சளி பிடிக்குது, சளி பிடிக்கிறது நல்லதா கெட்டதா, இப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் என்னுடைய தனித்தளத்தில் நிறைய நபர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ சளி எப்படி பிடிக்குது, அது நல்லதா கெட்டதா, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் சளி நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத சொல்லப்போனால் சளி நல்லது. சளி நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அது போலதான் நம்ம உடம்புல சளியாக இருந்தாலும் அது அளவுக்கு மீறி உற்பத்தி ஆகிறது, அளவுக்கு மீறி தேக்கம் அடைகிறது, அளவிற்கு மீறி வெளியேறுகிறது. இது எல்லாமே கெட்டது. ஆனால் உற்பத்தி ஆகும். சளிங்கிற படலம் உற்பத்தி ஆகும். எந்த அளவுக்கு சளி உற்பத்தி ஆகுதோ தேவையான அளவு, அந்த அளவுக்கு நம்முடைய எல்லா இணைப்புகளும், விரல்கள், எலும்புகள், மூட்டுகள், கழுத்துகள், எல்லா இணைப்பு, எல்லா இடத்துல இருக்கிற இணைப்புகளும் சரிவர வலி இல்லாமல் இயங்க முடியும். வலிகள் இல்லாமல் இயங்க முடியும். சரியா சளி பிடிக்கல, உற்பத்தி ஆகலைன்னா இந்த எலும்புகளை இப்படி மடக்க முடியாது, கழுத்தை இப்படி நிமிரி குமிஞ்சு நிமிர முடியாது, வலி ஏற்படும். இந்த கழுத்து வலி வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பாருங்க, சளியே அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்காது அதிகமாக.
சளியே பிடிச்சிருக்காது, அல்லது அதிகமாக அவங்களுக்கு சளி இருக்கும். அதான் சொன்னேன், அளவிற்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி தான் நம்ம சளிங்கிறது நல்லது தான், அளவுக்கு மீறி போகக்கூடாது. இப்போ அளவுக்கு மீறி போகுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சளியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கக்கூடிய வெள்ளம், புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம், இந்த காலம் மட்டுமல்ல, இனி வரும் காலம் முழுவதும் புயல் மழை தான் பெய்யும் என்று நம்மாழ்வார் ஐயா சொல்லிட்டு போயிட்டார். இனி வரக்கூடிய காலம் அனைத்தும் பருவமழை கிடையாது. இனி வரக்கூடிய காலம் அனைத்தும் பருவமழை கிடையாது, புயல் மழை தான் பெய்யும் என்று இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இனி நமக்கு புயல் மழை தான். திடீர் திடீர்னு தான் வரும், திடீர் திடீர்னு தான் வெயில் அடிக்கும், திடீர் திடீர்னு தான் பனி அதிகமாக அடிக்கும். ஸோ எல்லாமே பருவம் மாறி இருக்கு, ஆனால் வேகமாயிருக்கு. மாறி இருக்குன்னா அந்தந்த பருவத்தில் வருது. 10 நாட்கள் பெய்ய வேண்டிய மழை 2 நாட்களில் பெய்துவிடும், அல்லது வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழை 2 நாட்களில் பெய்துவிடும். இதுதான் புயல். அதாவது கொடுக்கறத இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அதை குறைக்கல, கொடுக்குற நாட்களை குறைச்சிட்டான், அவ்வளோதான். இதை தேக்கி வைக்க நம்ம பழகிக்கல. இது தேக்கி வைக்க பழகிக்குவாங்க. தேக்கி வச்சு அதற்கான முன்னேற்பாடுகளை நம்முடைய அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. இனி வரக்கூடிய அரசாங்கமும் செய்யும். அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது, செய்வாங்க. ஸோ இப்போ டாபிக் வருவோம். சளி, இதை வந்து சொல்லப்போனால் இயற்கை சார்ந்து பேசலாம். இயற்கை சார்ந்து பஞ்சபூதங்கள் சார்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா, இப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் பஞ்சபூதம். அதில் இந்த சளிங்கிறத காற்றின் அடிப்படையில் இயற்கை மருத்துவத்தில் சொல்கிறாங்க. சளிங்கிறத காற்றின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. இது எப்படி காற்றின் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, நம்ம காற்றை எங்கே சுவாசிக்கிறோம்? மூக்கு வழியாக சுவாசிக்கிறோம், நுரையீரலுக்கு கொண்டு போகிறோம். சளி எங்கே பிடிக்குது? நுரையீரலில் பிடிக்குது, மூக்கு வழியாக வெளியேறுது. ஸோ இதுதான் காற்று சார்ந்த ஒரு செயல்பாடு. ஸோ காற்றுல எப்படி சளி மியூக்கஸ் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இது எப்படி அப்படின்னு நம்ம கவனிச்சோம்னா, இப்போ மழை பெஞ்சிருக்கு. மழைங்கிறது ஆகாயத்திலிருந்து வந்தது தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எங்கே பெஞ்சிருக்குது? நிலத்துல பெஞ்சிருக்கு. நல்லா கவனிங்க, நிலத்துல தண்ணி அளவிற்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இது அடுத்தடுத்த விஷயத்துக்கு நீங்கள் நல்லா கவனிங்க. ஸோ நிலத்துல தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. அப்போ என்ன ஆகுது? வெப்பம் இல்லை அந்த இடத்துல. நிலத்துல தண்ணி தேங்கி நிற்கிது, வெப்பம் இல்லை. நிலத்துல தேங்கின தண்ணி எங்கே போகணும், எங்கே தேக்கி வைக்கணும் அப்படின்னா, தண்ணி எங்கே இருக்குதோ அங்கே கொண்டு போகணும். ஸோ தண்ணி எங்கே அதிகமாக இருக்குது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மழை பெய்த நேரத்தில் கடலுடைய அளவு, கடலுடைய கடற்கரையுடைய அளவு, நம்முடைய மெரினா கடற்கரையுடைய அளவில் வண்டி பார்க்கிங் நிற்கிற அளவுக்கான இடத்துல கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தண்ணி மேலே வந்துருச்சு. 1 கிலோமீட்டர் தண்ணி மேலே வந்துருச்சு. ஸோ தண்ணியுடைய அளவு ஏன்னா இங்கே பேஞ்ச மழையினுடைய நீர் நேரடியாக சாக்கடை வழியாக, நீர்வழிப்பாதை வழியாக, அல்லது மற்ற எல்லா வழிப்பாதை வழியாகவும், ரோடு வழியாகவும், நான் சொல்ல போனால் அது வழியாகவும் வந்து நேராக கடலில் கலக்குது. ஸோ தண்ணி எங்கே போகணும்? தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகணும். ஸோ நிலத்துல இருந்த தண்ணி நீரோடு சேருது. நீரோடு சேர சேர நல்லா நீங்கள் வந்து இந்த ஏர் கூலரை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏர் கூலரில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தண்ணி ஓடும், காற்று அடிக்கும். காற்றுல என்ன கலந்து வரும்? தண்ணியும் கலந்து வரும். அதனால தான் ஏர் கூலரை நம்ம தவிர்க்க சொல்கிறோம். தண்ணி இல்லாமல் ஏர் கூலர் போடுறீங்களா, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ தண்ணியோடு போடும் பொழுது இந்த தண்ணியோடு நம்ம சுவாசிக்கிறோம், தண்ணியோட சுவாசிக்கிறோம். அப்போ தண்ணி என்ன ஆகும்? காற்றோடு நீர் கலந்து வருகிறது. காற்றோடு நீர் கலந்து வருகிறது. நீர் கலந்து வரும் பொழுது நீருடைய தன்மை H2O, hydrogen 2 பங்கு, ஆக்சிஜன் 1 பங்கு சேர்ந்ததுதான் நீர். ஆக்சிஜன் மட்டும் இருந்தால் காற்று, ஹைட்ரஜன் 2 பங்கு இருந்தால் அது நீர். ஹைட்ரஜன் 2 பங்கு, ஆக்சிஜன் 1 பங்கு இருந்தால் அது நீர். ஸோ மழை நீர் வந்திருக்கு. அந்த மழை நீரை காத்தடிக்குது பாருங்க. புயலுங்கிறதான காத்து. காத்து கூடுமானவரை நீரை தன்னோடு சேர்த்து தூக்கி வருகிறது. காற்று தன்னோடு சேர்த்து தூக்கி கொண்டு வருகிறது. அப்ப தூக்கிட்டு வரும்போது காத்துல ஈரப்பதம் அதிகமாகுது.
ஸோ நிலத்துல விழுந்த நீரை காற்று தள்ளி கொண்டு போகிறது. எங்க நீர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகுது. நீர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகுது. அதான் காற்று சேர்ந்து. அப்ப காத்துலேயே ஈரப்பதம் அதிகமாகுது. நல்லா மழை பெய்யும்போது காற்று அடிச்சதுன்னா நம்மளே கவனிச்சோம்னா தெரியும், அந்த காத்தோடு சேர்ந்து நம்ம சுவாசிக்கிறப்ப தண்ணியும் உள்ளே போய் போய் வர்றதை நம்ம கவனிப்போம். ஸோ காற்று என்ன பண்ணுது? நிலத்தில் இருக்கக்கூடிய நீரையும் எடுக்கிறது, நிலமும் நீரை உறிஞ்சுகிறது. ஸோ நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரோடு சேர்கிறது. ஸோ நிலத்தில் இருந்த நீர் உறிஞ்சப்பட்டு உறிந்தது போக உறிஞ்ச முடியாத நீர் எல்லாமே நீரோடு கணக்குது. ஸோ நிலம் என்ன வந்து நீரை நீர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகுது. ஸோ நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இயற்கை மருத்துவத்தில் ஒரு விஷயம் இருக்கும். ஸோ நிலத்தினுடைய நீரை சமன்படுத்தணும், நிலத்தினுடைய நீர் சக்திக்கு சக்தி கொடுக்கணும். இது ஒரு முறை. ஸோ இயற்கை மருத்துவத்தில் வரக்கூடிய ஒரு டெக்னிக். அடுத்தபடியா காற்று என்ன பண்ணுது? நீரை கொண்டு போகுது, நீரை கொண்டு போகுது. ஸோ காற்றில் இருக்கக்கூடிய இன் சக்தியை, காற்றில் இருக்கக்கூடிய இன் சக்தியில காற்றின் இன் சக்தியில் இருக்கக்கூடிய காற்றின் நிலத்தை சமன்படுத்தணும், நிலத்தை சக்திப்படுத்தணும். இன் காற்று சக்தியில் இருக்கக்கூடிய இதுல நிலத்தை சக்தியூட்டணும். சக்தியூட்டிட்டு காற்றின் யாங் சக்தியில, காற்றினுடைய யாங் சக்தியில இந்த இடத்துல என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இப்ப என்ன ஆயிருச்சு? மழை வந்துடுச்சு, நீர் நிலத்துல சேர்ந்துருச்சு. நிலத்துல நீர் சேர்ந்தனால நிலமும் ஈரமாயிருச்சு. ஸோ நிலத்தை காய வைக்கணும். காய வைக்கிறதுல இரண்டு வகை, ஈரப்பதத்துல காய வைக்கிறதுல இரண்டு வகை இருக்கு. வெப்பம் கூடவே காற்று, வெப்பம் கூடவே காற்று. ஸோ வெப்பமும் கூடவே காற்றையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் வெகுவாக தேவையான அளவு காய்ந்துவிடும். காற்றோடு ஈரப்பதம் கொடுக்கும்போது, வெறுமனே காற்றோடு வெப்பம் கொடுக்கும் பொழுது வெறுமனே வெப்பத்தை கொடுத்தோம் என்றால் அந்த இடம், அந்த பொருள் கருகிவிடும். அதே காற்றோடு கொடுத்து பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் கருகாது, கருகாமல் இருக்காது. அவ்வளவு சீக்கிரம் அந்த பொருள் கருகாது, அதனோட ஈரப்பதம் மட்டும் எடுக்கப்படும். இது பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். சொல்ல போனால் டீத்தூள் ஃபேக்ட்ரியில் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஹீட்ரு வச்சுருப்பாங்க அப்பரில், அந்த ஹீட்டரோட ஃபேனும் ஓடிட்டே இருக்கும். ஸோ மிதமான வெப்பமும் இருக்கும், காற்றும் இருக்கும். இப்போ இந்த இடத்துல இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு சளி தொந்தரவுகளும் தலைவலி தொந்தரவுகளும் சைனஸ் பிரச்சனைகளும் தொண்டை இருமல், தொண்டை கட்டு இது போன்ற எல்லா தொந்தரவும் இனி வரும். ஏன்னா ஈரப்பதம், காற்று ஈரப்பதம் அவங்களுக்கு இயற்கையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். யாங் சக்தியில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தியை, யாங் மெரிடியனில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தியை சமன்படுத்தணும்னா அல்லது சக்தி ஊட்டணும்னா, யாங் மெரிடியனில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தியை சமன்படுத்தணும்னா பாருங்க, நிலத்தினுடைய நீரும் இன் காற்றினுடைய நிலமும், இன் காற்றினுடைய நிலமும் யாங் காற்றினுடைய வெப்பமும், இந்த மூன்றும் சரிவர சக்தியை சமன்படுத்தணும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சளி தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா யோசிச்சு பாருங்கள். இயற்கை எப்படிலாம் சரி பண்ணிக்குதுன்னு. நிலத்துல இருக்கிற தண்ணி வாட்டருக்கு தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகுது, அந்த நிலத்துல மீதி இருக்கிற தண்ணியை காற்று சுமந்துட்டு போகுது. அந்த காற்று சுமந்துட்டு போக போக அந்த காற்றுல அந்த நீர்த்தன்மை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வெயில் அதாவது வெப்பம் வருகிறது. ஸோ இதுதான் இயற்கையை சமன்படுத்தும் முறை. இதில் காற்று அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்ம உடம்புல இருக்கும். அதனால தான் இயற்கை மருத்துவத்தின் தந்தையான டாக்டர் ஃபதுலுர் ரஹ்மான் சொல்லியிருக்காரு, நிலத்தினுடைய காற்று புள்ளியை மட்டும் வைத்தே பலவிதமான அறிகுறிகளை களைய முடியும். ஸோ நிலத்தினுடைய காற்று சக்தியை வைத்தே ரொம்ப, அதாவது அந்த சக்தியை விவரிக்கும் பொழுது மிகவும் ரொம்ப தெளிவாக விவரிச்சிருப்பார். அது அதாவது ஞானம்ங்கிறது இறைவன் கொடுக்கறது, அவரவருடைய பார்வையை பொறுத்து. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞானத்தை இறைவன் கொடுத்துருக்கான். ஸோ இந்த ஞானம் கொடுத்த பேராற்றலுக்கு நன்றியை சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.